ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
பிரியமுள்ள சகோதர சகோதரர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று நமக்கு நற்செய்தி வாயிலாக கடினமான உள்ளத்தை கருணை உள்ளமாக மாற்றுங்கள் என்று நமக்கு அழைப்பிட விடுக்கின்றார். இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம். புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலே மிகவும் அழகாக சொல்லுகின்றார். நாங்கள் கடவுளின் பணியாளர்கள் என்பதை எங்கள் நடத்தையால் காட்டுகின்றோம். பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பணியாளர்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஊழியர்கள் என்பதை நம்முடைய சொல்லாலும் செயலாலும் நன்னடத்தையாலும் காண்பிக்க வேண்டும் என்று புனித கொரிந்தியர் மக்களுக்கு எவ்வாறு பவுல் அறிவுறுத்தினாரோ அதே போன்று நமக்கும் அறிவுறுத்துகின்றார். நம் கடவுளின் பணியாளராக இருப்பதற்கு என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது, யாராவது நமக்கு தீங்கு செய்தாலும் அவர்களுக்கு தீங்கு செய்யாமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு பொறுமையாக செயல்பட்டாரோ அதே போன்று நாம் பொறுமையாக, அன்பாக, அமைதியாக செயல்பட்டால் அதுவே கடவுளின் பணியாளருக்கு உகந்த பணியாளர்கள். அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம். புனித அன்னை தெரேசா அவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். அவர் எவ்வாறு ஒரு கடினமான உள்ளம் கொண்டவரை ஒரு கருணை உள்ளமாக மாற்றினார் என்று நீங்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறை படித்திருப்பீர்கள். பிரியமுள்ள அன்பிரிய மக்களே, பழைய ஏற்பாட்டிலே பார்க்கையிலே கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கைக்கு கை, காலுக்கு கால். யாராவது உங்களுடைய கையில் அடித்தார்கள் என்றால் நீங்களும் திரும்ப அடியுங்கள் என்றெல்லாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது, நீங்கள் உங்களை யாராவது அடித்தால் உங்களை யாராவது அடித்தால் நீங்கள் அவர்களை அரவணைக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அழைப்பினை விடுக்கின்றார். ஆகவே நம்முடைய அன்னை, நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அவர்களிடமிருந்து அன்பையும் அமைதியையும் பொறுமையையும் கொடுக்க வேண்டுமாய் நாம் தொடர்ந்து நம்முடைய பாதுகாவலிடம் ஜெபிப்போம். யாராவது நமக்கு துன்புறுத்துகின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து, ஆண்டவரே எனக்கு கருணை உள்ளத்தை கொடுங்கள், எனக்கு அமைதியான உள்ளத்தை கொடுங்கள், மற்றவர்களை அரை உணக்கக்கூடிய குணத்தை கொடுங்கள், அந்த மற்றவர்கள் எனக்கு தீங்கு செய்கின்ற போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை கொடுங்கள் என்று ஜெபிப்போம். நம்முடைய பாதுகாவலின் பாத்திமா அன்னையின் அன்பும் அரவணைப்பும் ஆசீர்வாதமும் என்றும் உங்களோடு இருந்து உங்களை தொடர்ந்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமென்.